திரு ஸ்டாலினும் அவரோட மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் நடந்துட்டு போறாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு படம் நடிச்சார். அது என்னப்பா படம்? இல்ல, அந்த படத்தை நடிக்க என்ன படம்னு தெரியும். சரி, ஏதோ ஒரு படம் எனக்கு ஞாபகம் இல்லை. அவையில் எதுக்கு ஞாபகம் நினைப்பானே. அப்போ மாமன்னா சரி, எனக்கு காது கேட்கல அங்கிருந்து பேசுது. அதனால ரெண்டு பேரும் நாட்டு மக்களை பற்றி பேசுனா பரவாயில்ல. இன்றைக்கு முதலமைச்சர் நாட்டில் என்ன நிலை வருது, அதை எப்படி சரி பண்ணணும், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இன்றைக்கு இந்த மருத்துவத்துறையில என்ன செய்யணும்னு பேசினா பரவாயில்ல. திரு உதயநிதி ஸ்டாலின் நடிச்ச பணத்துல நிறைய வருமானம் வருதான்னு கேட்கிறார். நிறைய வருமானம் வருதா கேட்கிறார். ஆக மக்களை பற்றி சிந்திக்கல, தன்னுடைய மகனை பற்றி தான் சிந்திக்கின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.